வரலட்சுமி நோவுன்றது நம்ம சவுத் இந்தியா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவலுங்க. இந்த ஃபெஸ்டிவல் அன்னைக்கு அழகா ஒரு தாமிரபேட்டி எடுத்து வெத்தலை பாக்கு வச்சு, அரிசி வச்சு, கலசம் வச்சு, அந்த கலச சமத்துல மஞ்சள் நீர் போட்டு, காயின்ஸ் வச்சு அழகா டெக்கரேட் பண்ணி கடைசியா அந்த அம்மன் முகம் வச்சு பார்க்கும்போது அழகு இருக்கு பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும். மக்களே எல்லாருக்கும் வரலட்சுமி நோம்பு வாழ்த்துக்கள். மக்களே, நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல நம்ம வரலட்சுமி நோம்பு முன்னிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் அப்டேட் பண்ணியிருக்கோம். அது அம்மன் முகம் சின்ன இருந்து பெருசு வரைக்கும் கம்ப்ளீட் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம் மக்களே. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ல பாலிஷஸ்ல வச்சிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்ல, சிலைகள் கூட நிறைய வச்சிருக்கிறோம் மக்களே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம எம்என் ஜுவல் பக்கம் வந்து வாங்க மக்களே. அது மட்டும் இல்ல, நம்ம வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நீங்க எம்என் ஜுவல் பக்கம் வந்து வாங்குனீங்கன்னா கோல்டு வாங்கிக்கிங்க, சில்வர் வாங்கிக்கிங்க, டைமண்ட் வாங்கிக்கிங்க, 10,000 ருபீஸ் வேல்யூ மேல வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வெயிட்டிங்க. அழகான சில்வர் லக்ஷ்மி ஃப்ரேம் ஃப்ரீங்க மக்களே. அவ்வளோ அழகா இருக்கும். இதை நீங்க வீட்டுல அழகா ஒரு ஆஃபீஸ் டேபிள் மேல வைக்கலாம், இல்ல பூஜை ரூம்ல வைக்கலாம், இல்ல கார்ல கூட நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சில்வர் ஃப்ரேம் அப்சல்யூட்லி ஃப்ரீ. 10,000 மேல பர்ச்சேஸ் பண்ணா ஒவ்வொருத்தருக்கும் இது கொடுக்க போறோம். ஸோ மக்களே, வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நீங்க வாங்கணுமா? அப்போ கமெண்ட் செக்ஷன்ல லக்ஷ்மி டைப் பண்ணுங்க, நாங்க கெட் பேக் பண்றோம். ஹாப்பி வரலட்சுமி நோம்பு வாழ்த்துக்கள். Thank you so much.
இப்ப ஜனமேஜய மகாராஜா இந்த வைசம்பாயன மகாமுனிவரை வரவழைத்து அவருடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி அவருக்கு பாத பூஜெல்லாம் பண்ணி பட்டாடை அணிவித்து அவருக்கு மாலை மரியாதையெல்லாம் செய்து அவரை யானை மேலே ஏற்றி பட்டத்து யானை மீது பவனி வந்து பெரிய மேடை அமைத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை அமரச் செய்து இந்த ஐந்தாம் வேதமாகிய பாரதத்தை சுவாமி தாங்கள் திருவாய் மலர்ந்தருள வேண்டும், என்னை பிடித்தீருக்கிற இந்த தோஷம் நீங்க வேண்டும், அதற்காக நீங்கள் பாரதத்தை சொல்லணும்னு கேட்டுக்கிட்டான் ஜனமேஜய மகாராஜா. அந்த வழிமுறைதான் மகாபாரதம் சொல்லுகிற பிரசங்கியார்களை ஒரு தனி வீட்டிலே தங்க வைத்து பாரதம் சொல்லுகிற போது அவங்கள அங்கிருந்து இந்த மேளத்தோட ஊர் மக்கள் இந்த தர்மகர்த்தா சமயம் கணாச்சாரி குமாரவர்கள் எல்லாரும் அழைத்து வந்து மேடை மேலே அமரச் செய்து இன்னைக்கு இவ்வளோ சிறப்பு செய்கிறாங்களே, இதுக்கு காரணம் ஜனமேஜராஜா காட்டி அந்த வழிமுறை தான். இதெல்லாம் மரபு முறை.
படித்தவர்கள் பவம் தொலைக்கோ பண்ணினவரே முத்தி தடப்படியதாகும்.
ஆமாம்.
அடுத்திதனை உண்ணினவரை கேட்டவர் தம் இருவினையாம் வரையை சாடும்.
கடிகமிழ்தார் வேந்தருக்கு மனு நீதி நூலாகி கவலை தீர்க்கும். அடுத்துரிய அறிவெலாம் தரும் ஐந்தாம் ஆரணம் என்று அறிவை மன்னோ.
அந்த வைசம்பாயன மகாமுனிபரி ஜனமேஜய மன்னனுக்கு மகாபாரதத்தில் மாண்புகளை மகிமைகளை சொல்லுகிறார். மன்னா ஜனமேஜய மகாராஜனே, இல்லற ரகசியம், இல்லற இயல்பு, பங்காளி பகமை, சகோதர வாஞ்சை, அரசியல் மாண்பு, ஆன்மீக விஷயங்கள். மகாபாரதம் கேட்டால் அறிவியல் தெரிஞ்சுக்கலாம், அரசியல் தெரிஞ்சுக்கலாம், ஆன்மீகம் தெரிஞ்சுக்கலாம், உளவியல், உளவியல், புவியியல் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் பாரதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாம் மகாபாரதத்தில் குவிந்து கிடக்குது. மிகப்பெரிய ஒரு தத்துவம். அதனாலே இந்த பாரதத்தை நீ பயபக்தியோடு கேள். யாரு பாரதத்தை கேட்கிறார்களோ அவளுக்கு அடுத்து பிறவி இல்லைன்றார். படித்தவர்கள் பவம் தொலைக்கும். பவம்னா பிறப்பு. நம்மளாம் இந்த மனிதர்களாக பிறக்கிறதுக்கு முன்னே எத்தனையோ பிறப்பு எடுத்திருக்கிறோம். 1 2 இல்லை. மாணிக்க வாசகர் சொல்றார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். இந்த ஒரு பிறப்பு எடுத்ததுக்கு 100 வருஷமோ 80ஓ 50ஓ 80ஓ 60ஓ ஏதோ ஒரு வருஷத்தில் போகுது. சும்மா கிடைச்சல இந்த பிறப்பு. மனித பிறவிக்குத்தான் இதெல்லாம் கேட்கிற வாய்ப்பு. மற்ற ஜீவராசிகள்லாம் கேட்கறது இல்லை. அத்தனை பிறப்பும் நாம் எடுத்துட்டு தான் மனிதர்களை வந்திருக்கிறோம். எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம். 7 சமுத்திரத்து மணலை எண்ணாலும் எண்ணலாமா? நாம் எடுத்த பிறப்பை எண்ண முடியாதுன்ட்டு. மாம்பிறவி. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடு உற்றேன்.
அவர் அனுபவத்தை சொல்கிறார். இன்னைக்கு தான் எனக்கு எல்லா பிறப்பும் எடுத்து இன்னைக்கு தான் மனித பிறவி. 32 வயதில் மாணிக்க வாசகர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. 32. சிவபுராணத்தை எடுத்து பாருங்க, 32வது வரி இது. சிவபுராணம் எல்லாரும் நீங்கள் பாடுவீங்க தானே? சிவபுராணத்தில் போய் பாருங்கள், 32வது அடி. அதில் தான் சொல்கிறாரு, எல்லா என்ன சொல்கிறாரு? மெய்யேமுன் பொன்னடிகள் கண்டு என்று வீடு உற்றேன். அந்த அந்த ஒரு குறிப்பு வச்சிருக்கார் பாருங்க. 32 வயதில் அவர் வாழ்க்கை முடியுது, நான் வீடு உற்றேன் என்று 32வது வரியில் இருக்கு. இந்த அருளாளர்களுடைய பாட்டில் தான் அதை பார்க்க முடியும். வள்ளலார் அருளிய தெய்வமணி மாலையிலே 11 வேண்டுதல் வைக்கிறார். 11வது வேண்டுதல் என்ன தெரியுமா? இந்த ஒருமையுடன் எனது திரு பாடல்ல என்ன வேண்டுதல்? நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். ஏன் 11ல் வச்சார? 11 லாபஸ்தானம். உலகத்தில் லாபம் எது தெரியுமா? உடம்புல நோய் இல்லாமல் இருக்கிறது தான் லாபம். நோய் வச்சுன்னு எத்தனை கோடி வச்சு எத்தனை கோடி சொத்து வச்சிருந்து என்ன பண்ணுறது தாத்த? 2 இட்லி சாப்பிடக்கூடாதுன்றார் டாக்டர். கோதுமை களி சாப்பிட. ஒரு அதிர்வு வேண்டும், எதுலேயும் ஒரு அதிர்வு இருக்கணும். அப்போ தான் தெய்வம் வந்து அங்கே உட்காரோம். அருணகிரிநாதர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு திருவண்ணாமலை கோபுரத்து மேலே ஏறி அங்கேருந்து கீழே விழறார். விழும்போது சும்மா விழுந்தாருன்னா முருகன் வந்திருக்க மாட்டார். முருகா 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 சும்மா இருப்பாரா முருகன்? வந்துட்டார். தெய்வம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் நாம் போக முடியாது. 650 வருஷத்துக்கு முன்னே திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் வாழ்ந்தார். ஒருத்தன் போய் கேட்டான், சுவாமி நீங்கள் முருகனை பார்த்துருக்கிறீங்களா? நீலச்சிகண்டியில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவார். நான் கூப்பிட்டா வருவார், நான் பார்க்க முடியுமான்னு முயற்சி பண்ணால் பார்க்கலாம். அப்படின்னா கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கன்றான். யாரா? அருணகிரிநாதரை முருகப்பெருமானுடைய விலாசம் கேட்குறான். அருணகிரிநாதர் சொன்னார், அப்பா அவர் இருக்கிற இடத்துக்கு நான் போனதில்லை, நான் இருக்கிற இடத்துக்கு தான் அவர் வந்தார், எனக்கு விலாசம் தெரியாதுன்ற. சரி, அடுத்த முறை வந்தால் கொஞ்சம் கேட்டு எழுதி வைங்கன்றான். நம்மால் விடமாட்டான்.
உடனே அருணகிரிநாதர் முருகனை கூப்பிடுறார். முருகப்பெருமான் வந்தார். பச்சைமயில் வாகனமும் 12 திண்டோளும் அச்சம் அகற்றம் அயில்வேலும் கச்ச திருவரையும் சீரடியும் செங்கையும் ஈரார் அருள் விடியும் மாமுகங்கள் ஆறும். ஆறுமுகப் பெருமான் காட்சி கொடுக்கிறார். தாரதாரையா கண்ணீர் விட்டு அழறாரு. பெருமானே பெருமானே, இந்த எளியவனுடைய குரலுக்கு வந்தீங்களே சுவாமி, உங்க விலாசம் கொடுங்க. நான் என்னமோ கதை சொல்றதா நினைக்காதீங்க, பாட்டு இருக்கு. பொறிப்பதி பொடிப்பட விடுத்திடுகை வேளாம் இருப்பிடம் உனக்கது எனக்கருளியம்பாய். இருப்பிடம் எது? அவர் சொன்னாரப்பா, நான் எந்த ஒரு திருப்பரங்குன்றம் சொல்றதா, திருச்செந்தூர்னு சொல்றதா, பழனிமலன் சொல்றதா, சாமிமலன் சொல்றதா, திருத்தணின்னு சொல்றதா, பழமுதிர் சோழன்னு சொல்றதா, பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் ஜனலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகம் அதல விதல சுதல ரசாதல இச்சாதல மகாதல பாதாளம் என்கிற 14 உலகங்களிலும் 1000 கோடி அண்டங்களிலும் வான இந்திரர் ஆதி எந்திதை காவலர்கள் மதி இரவி ஆதி சுரர் அசுரர் அந்தரவான வாசிகள் மணியுரகர் கருடர்கள் காந்தர்வர்கள் முனிவர்கள் சித்தர்கள் யானை முதல் எறும்பு வரை 84 லட்ச ஜீவபேதங்களையும் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்கிற பஞ்ச கிருத்தியங்களை செய்து இந்த உலகத்தில் எல்லா இடத்திலையும் நான் நீக்கமர நிறைந்திருக்கிறேனே, எந்த விலாசத்தை சொல்றது? சுவாமி, நீங்க சிறப்பாக இருக்கிற இடம் எது? இன்னைக்கும் சில தலைவர்கள் போய் தலைவர் இப்போ எங்கே இருப்பார்னா அது எந்த வீட்டில் இருப்பாரோன்பாங்க. தலைவர்னா எத்தனை வீடு இருக்கும். முருகப்பெருமான் எதை சொல்றது? அருணகிரிநாதர் கேட்கிறார், சிறந்த இடம் சிறப்பான இடம் எதுன்னார். அவர் சொன்னார், திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பார். திருப்புகழ் படிங்க. யார் ஒருவர் திருப்புகழை படிக்கிறார்கள் அவங்க மனதிலேயே நான் இருக்கிறேன்னார். முருகப்பெருமான் மேலந்து விழுந்தார் பாருங்க. முருகப்பெருமான் வந்து தாங்கிக்கிட்டார். புண்ணான உடம்பி பொன்னாகி விட்டது. அருணகிரி சும்மா இரு சொல்லிட்டு போயிட்டார். செம்மாள் மகளை திருடும் திருடன் பெம்மாள் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
அப்படியே உட்காந்துட்டார். எல்லா வேலையும் செய்தெல்லாம் சும்மா இருக்கிறது தான் கஷ்டம். பஞ்சபூதங்களிலே நிலம், நீர், நெருப்பி, காற்று ஆகிய பஞ்சபூதங்களால் ஆனது இந்த பிரபஞ்சம். இந்த அண்டத்து என்னென்ன இருக்குதோ அத்தனையும் இந்த உடம்பாகிய பிண்டத்தில் இருக்கிறது. ஏன்னா கேட்கணும். உடனே என்ன பண்ணார் அவரு? நாக்கில் எழுதின 12 வருஷம் பொறுத்து வந்தார், எழுந்தார். திருப்புகழ் பாடு. என்ன பாடுவேன்? நாக்க நீட்டு சொல்லி முத்தை தரு எழுதிட்டார். உடனே குற்றால அருவி கொட்டுகிற மாதிரி முன்ன பாடினல்ல முத்தை தரு பாட்டு கொட்டு. அகர முதலென உரசை 51 அட்சரமும் அகில கலைகளும் விதங்கொண்ட தத்துவமும் அரியன இமைப்பொழுதில். எவ்வளோ கண்ணை மூடி கண்ணை சிட்டிக்கு போடுற நேரம், கண்ணை மூடி கண்ணை திறக்கிற நேரத்தில் அத்தனை கலைகளையும் அப்படியே கொட்டி கொடுத்துட்டாராம் முருகப்பெருமான். பாடம் கேட்கல, இலக்கணம் படிக்கல. அதனால தான் திருப்புகழ் படித்தால் வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், நான் வேத நூல் வேண்டாம், ஆதி குறிப்புகளை மேவுகின்ற கொற்றவன் தாழ் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம். வாரியார் சாமிகள் அவதாரம் செய்யலைன்னா, வாரியார் சாமிகள் மேடை ஏறி பிரசங்கம் பண்ணலன்னா தான் 650 ஆண்டுகளுக்கு முன்னே அருணகிரிநாதர் அவதாரம் செய்து பாடிய திருப்புகழ் பாடல்கள் இந்த உலகத்துக்கு தெரியாமல் போயிட்டு இருக்கோம். வாரியார் சுவாமிகள் தான் வரிக்கு வரி வரிக்கு வரி பொருள் சொல்லி அத்தனை பாடல்களையும் மனப்பாடம் செய்து, அது ராமாயணமோ மகாபாரதமோ கந்த புராணமோ பெரிய புராணமோ எந்த புராண சொற்பொழிவுகளை செய்தாலும் திருப்புகழை தொடாமல் அவர் பேசவே மாட்டார். இப்போ நீங்கள் திருப்புகழை படித்தா யார் வருவாங்க? முருகப்பெருமான் அட்ரஸ் கிடைச்சிரும். அவர் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போக தேவையில்லை. அதனால் இந்த 22 நாளும் ஒரு தவமாக ஒரு நாள் ஓடிடுச்சு. போன திரும்பாதது 3. உடம்பை விட்டு உயிர் போயிடுச்சுன்னா அந்த உயிரை மறுபடியும் இந்த உடம்புல போட முடியாது. அது வேற பிரிவு. உயிர் போனால் வராது, மானம் போனால் வராது, காலம் போனால் வராது. இந்த ஆண்டு ஆடி 18 இன்னைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு தொடங்கிய 23 நாள் விழாவில் ஒரு நாள் விழா போயே போயிட்டுது. மறுபடியும் வாழ்னா வராது.
மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் நின்று அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் நின்று அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தானன்று, பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான் அன்று, பாரத போர் முடிக்க சங்கை அடித்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, வண்டாடும்
கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன்
புகழ் பாடுங்களே.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா.
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
அல்லங்கட்டி மழைய போல ஆசை தீர பார்த்து அசத்துற. இவ அழக ஆளும் கிளியோ பாட்டா, அட கியூட்டா பேசும் கிளியோ பாட்டா, இவ இன்ஸ்டா குயின் கிளியோ பாட்டா, என் ஹார்ட்டுக்குள்ள வாழும் கிளியோ பாட்டா.